ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஏழாம் ஆண்டு இந்தியா சுதந்திரமடைந்த பிறகு நாட்டின் முதல் பிரதமராக ஜவஹர்லால் நேரு பொறுப்பேற்றுக் கொண்டார். பதினாறு ஆண்டுகள் பிரதமர் பதவி வகித்த அவர் இந்தியாவில் அதிக ஆண்டுகள் பிரதமராக இருந்தவர் என்ற பெருமையையும் பெற்றார். நேருவின் மறைவிற்கு பிறகு ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்து நான்காம் ஆண்டு குல்சாரிலால் நந்தா இடைக்கால பிரதமராக பதிமூன்று நாட்கள் மட்டுமே பதவி வகித்தார். அவரைத் தொடர்ந்து பிரதமராக பதவியேற்ற லால் பகதூர் சாஸ்திரியின் ஆட்சி ஓராண்டு மட்டுமே நீடித்தது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்து ஆறாம் ஆண்டு மீண்டும் குல்சாரிலால் நந்தா இடைக்கால பிரதமராக பதிமூன்று நாட்கள் பதவி வகித்தார். அவருக்கு அடுத்தபடியாக பிரதமர் பொறுப்புக்கு இந்திரா காந்தி தேர்ந்தெடுக்கப்பட்டார். பிரதமர் பதவியில் பதினைந்து ஆண்டுகள் நீடித்த இந்திரா காந்திக்கு இந்தியாவின் முதல் பெண் பிரதமர் என்ற பெருமையும் இரும்பு பெண்மணி என்ற பெயரும் உண்டு. இந்திராவின் மறைவுக்குப் பிறகு ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து நான்காம் ஆண்டில் நாற்பத்தோரு வயதில் பிரதமரான ராஜீவ் காந்தி மிக இளம் வயதில் பிரதமரானவர் என்ற பெருமையை பெற்றார். ராஜீவுக்கு பின்னர் V P Singh, Chandrasekhar, Deve Gowda, I K Gujral ஆகியோரால் ஐந்து ஆண்டுகள் முழுமையாக பிரதமர் பதவியை நிறைவு செய்ய முடியவில்லை. வி பி சிங்குக்கு பிறகு காங்கிரஸை சேர்ந்த பி வி நரசிம்மராவ் பிரதமர் பதவியை அலங்கரித்தார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஆறாம் ஆண்டு பதினாறு நாட்கள் மட்டுமே வாஜ்பாய் பிரதமர் பதவியில் நீடிக்க முடிந்தது. பின்னர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி எட்டாம் ஆண்டு நடைபெற்ற தேர்தல் வெற்றியின் மூலம் வாஜ்பாய் ஆறு ஆண்டுகள் பிரதமராக பொறுப்பு வகித்தார். அவருக்கு பின்னர் இரண்டாயிரத்து நான்காம் ஆண்டு பதவியேற்ற பிரதமர் மன்மோகன் சிங் பத்து ஆண்டுகள் பிரதமராக இருந்தார். எனினும் அவரால் தன்னிச்சையாக செயல்பட முடியவில்லை என்ற குற்றச்சாட்டு கூறப்பட்டது. இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு நடைபெற்ற பதினாறாவது மக்களவைத் தேர்தலின் மூலமாக பிரதமர் பதவியேற்ற நரேந்திர மோடி ஐந்து ஆண்டுகளை வெற்றிகரமாக நிறைவு செய்தார். இதனைத் தொடர்ந்து இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு நடைபெற்ற பதினேழாவது மக்களவைத் தேர்தலிலும் அமோக வெற்றி பெற்று மீண்டும் பிரதமரானார் நரேந்திர மோடி. இந்நிலையில் நாடு முழுவதும் நடந்து முடிந்த பதினெட்டாவது நாடாளுமன்ற தேர்தலின் வாக்குகள் இன்று எண்ணப்பட்டு வருகின்றன. பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி பெரும்பான்மை பெற்று ஆட்சி அமைக்கும் என்றும் மோடி மீண்டும் பிரதமராவார் என்றும் பெரும்பாலான கருத்து கணிப்புகள் தெரிவித்துள்ளன. நாட்டின் அடுத்த பிரதமர் பதவியை அலங்கரிக்கப் போவது யார் என்பது இன்று இரவுக்குள் தெரிந்துவிடும்.